உங்களோட instagram ரீல்ஸ்க்கு ரீச்சே கிடைக்கல அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் instagram ரீல்ஸோட ரீச் சும்மா தாறுமாறாக பிச்சுக்க போகுது. ஏன்னா அப்படி என்ன ட்ரிக் அப்படிங்கிறத பார்க்குறீங்களா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட instagram ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் instagramல reels அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நீங்கள் பார்த்து தான் reels வந்து அப்லோட் பண்ணணும். இப்போ instagramல கரண்ட் ட்ரெண்டிங்கில் என்ன மாதிரியான reels வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான சாங் மியூசிக் மூவ் ஆன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்லோடே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும். இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எப்படி instagramல reels அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லித்தரேன். ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் வந்து இது அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உங்களோட instagram ரீல்ஸோட ரீச் சும்மா தாறுமாறாக இருக்கும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட instagram வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட instagram வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா இதில் வந்து அந்த கார்னரில் இருக்கு அதுதான் உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கான். ஓகேங்களா? ஸோ உங்களோட ப்ரொஃபைல் வந்து இதுதான். ஸோ இப்போ வந்து இது வந்து சும்மா டம்மி அக்கௌண்ட். ஓகேங்களா? இதில் தான் நான் வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் நான் வந்து சொல்லி காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் reels அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான reels, என்ன மாதிரியான மியூசிக் கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஸோ உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கானுக்கு பக்கத்தில் ஒரு வீடியோ ஐக்கான் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் instagramல reels வந்து மற்றவங்க போட்டிருப்பாங்களே அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதுலேருந்து எந்த reels வந்து கரண்ட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் அனலைஸும் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து அந்த உங்களோட ப்ரொஃபைல் ஐக்கானுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி வீடியோஸ் வந்து ரன் ஆகும், reels வந்து ரன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே நான் சொல்கிற இடத்துல பாருங்கள் மியூசிக் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ட்ரெண்டிங் எந்த வீடியோ கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து reels வந்து மேலே வந்து ஸ்வைப் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்வைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கீழே மியூசிக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் நம்ம ட்ரெண்டிங்கை வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வீடியோவில் கீழே மியூசிக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல கீழே மேல் நோக்கிய ஆரோ வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மேல் நோக்கி ஆரோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரீல் வந்து இப்போதைக்கு instagramல கரண்ட்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மியூசிக்கை ஆட் பண்ணி நீங்கள் reels போடும்போது உங்கள் ரீல்ஸோட ரீச் வந்து சும்மா தாறுமாறாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மியூசிக்கை எடுத்து எப்படி உங்களோட ரீல்ஸில் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து அந்த மியூசிக் மேலே ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆடியோ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம கிளிக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த ரீல்ஸை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீல்ஸோட அந்த மியூசிக் சவுண்ட் வந்து எவ்வளோ நேரத்துக்கு இருக்குது, டைமிங் டியூரேஷனை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஸோ யூஸ் ஆடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளே ஐக்கான் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணி அது வந்து ப்ளே ஆகும்.
ஸோ இப்போ பாருங்கள், அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 10 செகண்டுக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா 10 செகண்டுக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போது கரெக்டாக 10 செகண்டுக்கு மட்டும் நீங்கள் ஒரு ரீலை இப்போ ரெடி பண்ணணும். ஸோ நீங்கள் 10 செகண்டை விட கூடயும் இருக்கக்கூடாது, குறையும் இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த 10 செகண்டுக்கு ஒரு ரீலை வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். ஸோ ரெடி பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ மேலே வந்து யூஸ் ஆடியோ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் இப்போ டேரெக்டாகவே நீங்கள் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணாலும் பண்ணலாம். அந்த சென்டரில் இருக்கிற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து டேரெக்டாக ஷூட் ஆகும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, நார்மல் கேமராவில் ஷூட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். கரெக்டாக 10 செகண்ட் இருக்கிற வீடியோவை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கான் இருக்கு இல்லையா, ஒரு கேலரி ஐக்கான் மாதிரி இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் மொபைல் கேலரியில் இருக்கிற எல்லா ஃபோட்டோ வீடியோ எல்லாமே இங்கே வந்து ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து அந்த ரீலுக்கு நீங்கள் எதை வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கீங்களோ ஸோ அதை வந்து இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் 10 செகண்டுக்கு மேக் பண்ணி வச்சுருக்க அந்த வீடியோவை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து 10 செகண்ட் உள்ள வீடியோ இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படின்னா இதுலேயே ட்ரிம் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ நான் செலக்ட் பண்ணுற வீடியோ பார்த்தீங்கன்னா 54 செகண்ட் இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே அந்த ஆடியோ நீங்கள் செலக்ட் பண்ணீங்களே அந்த ஆடியோ எத்தனை செகண்ட் இருக்கோ ஸோ அத்தனை செகண்டுக்குரிய அந்த ஆடியோ அந்த வீடியோ மட்டும் ட்ரிம் பண்ணி இது வந்து எடுத்துக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எடிட் வீடியோ அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், கரெக்டாக 10 செகண்டுக்கு அதுவே வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிச்சு. நீங்கள் வந்து ஆடியோவை அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் இப்படி மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஆடியோ வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி எத்தனை செகண்டுக்கு வேணாலும் நீங்கள் ட்ரிம் பண்ணி வச்சுக்க முடியும். இப்போ ட்ரிம் பண்ணதுக்கப்புறமா மேலே இருக்கிற இந்த ப்ளூ கலர் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, ஏரோ ஐக்கானை. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இது மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், instagram இல் போயிட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கிற மியூசிக்கை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி எடுத்தோம். அதுக்கப்புறமா அந்த reels அந்த மியூசிக் வந்து எத்தனை செகண்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தனியாக வந்து ஓனாக ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணணும். 10 செகண்டுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் instagram இல் நான் சொல்கிற ப்ராசஸ் படி நீங்கள் யூஸ் ஆடியோ கிளிக் பண்ணி தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் யூஸ் ஆடியோ அந்த ரீல்ஸில் போயிட்டு ட்ரெண்டிங் ரீல்ஸில் இருக்கிற யூஸ் ஆடியோவை கிளிக் பண்ணி நீங்கள் reels அப்லோட் பண்ணாமல் டைரெக்டாக வெளியில் நீங்கள் நார்மலாக வீடியோ எடிட் பண்ணுவோம் இல்லையா மொபைலில், அந்த மாதிரி எடிட் பண்ணும்போதே ஒரு மியூசிக் அட்டாச் பண்ணி இல்லை அட்டாச் பண்ணியோ இல்லைனா இந்த ஆடியோவை அப்படியே டவுன்லோட் பண்ணி அங்கே போய் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கனாலும் உங்களோட ரீல்ஸ்க்கு வந்து ரீச் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் டேரெக்டாக அந்த ட்ரெண்டிங் ஆடியோவில் இருக்கிற யூஸ் ஆடியோவை கிளிக் பண்ணி தான் நீங்கள் உங்களோட வீடியோவை அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா?
ஸோ இப்போ வந்து அப்லோட் பண்ணி அந்த ஆரோ ஐக்கான, அந்த ப்ளூ கலர் ஆரோ ஐக்கான கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இந்த மாதிரி நம்ம அப்லோட் பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ரைட் ஏ கேப்ஷன் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் ட்ரெண்டிங் ரீல் அப்படின்னு நான் வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணியாச்சு. டைப் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து ஹேஷ்டேக் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஹேஷ்டேக் கொடுக்கறதுக்கு உங்களோட கீபேட்லேயே ஹேஷ்டேக் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதை நீங்கள் என்னென்ன ஹேஷ்டேக் ஆட் பண்ணணும் அப்படின்னா ட்ரெண்டிங் ரீல், ட்ரெண்டிங் ஷார்ட், அதுக்கப்புறமா வைரல், ஷார்ட் ஃபீட், reels, இந்த மாதிரியான கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஹேஷ்டேக்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். மெயினாக ட்ரெண்டிங், வைரல், reels இந்த மாதிரியான 3 ஹேஷ்டேக் கம்பல்சரியாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், கீழே வந்து நீங்கள் ஹேஷ்டேக் போட்டு டைப் பண்ண உடனே கீழே வந்து ஷோ ஆகுது. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் ஹேஷ்டேக் கொடுத்துக்கலாம். அகைன் ஹேஷ்டேக் கொடுத்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து ட்ரெண்டிங் டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்துட்டு ஷோ ஆகுது பாருங்கள், ட்ரெண்டிங் reels அப்படின்ட்டு அதையும் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங், வைரல், reels இந்த மாதிரி கம்பல்சரியாக நீங்கள் வைக்கணும். வைரல் வீடியோஸ், வைரல் reels, இந்த மாதிரி வைரல் வீடியோஸ் நான் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணதுக்கு அப்புறமா மேலே இப்போ நம்ம கவர் இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மேலே வந்து இமேஜ் பக்கத்தில் அந்த எடிட் கவருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி வரும். இதில் வந்து இந்த இடத்துல நீங்கள் மூவ் பண்ணி உங்களுக்கான தம்ப்நெயிலை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்க முடியும். செட் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி நீங்கள் உங்களோட கேலரியில் இருக்குது அப்படின்னா அந்த கேலரியில் இருக்கிற ஃபோட்டோவை கூட நீங்கள் தம்ப்நெயிலாக செட் பண்ணிக்க முடியும். அதுக்கு கீழே இருக்கிற ஆட் ஃப்ரம் கேமரா ரோல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஆல்ரெடி எடிட் பண்ணி வச்சுருக்க தம்ப்நெயிலை கூட இதில் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து தம்ப்நெயில் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறமா மேலே டன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தம்ப்நெயிலும் செலக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆடியன்ஸ் அப்படின்ட்டு பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா close friends and every one ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் எப்பயுமே எவ்ரி ஒன் அப்படிங்கிறதே செலக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு உங்களோட reels வந்து போய் சேரும். ஸோ அதனால் எவ்ரி ஒன் கிளிக் பண்ணியே டன் கொடுத்துக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும், சேஞ்ச் பண்ண வேண்டாம். அவ்வளோதான். அதுக்கப்புறமா அட்வான்ஸ் செட்டிங்ஸ் அப்படின்றது பாருங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா hide like count on this reel அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து டிசபிளில் இருக்குது. அது டிசபிளே இருக்கட்டும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது யாராவது உங்கள் ரீலை பார்க்குறாங்க, அவங்க லைக் பண்ணுறாங்கன்னா அந்த லைக்கோட கவுண்ட் வந்து நம்மளுக்கும் இல்லைன்னா நம்ம வீடியோவை பார்க்குற யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால அது டிசபிளே இருக்கட்டும். எனபிள் பண்ணிட்டீங்கன்னா தான் அந்த மாதிரியான ப்ராப்ளம் வரும். டிசபிள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க எத்தனை லைக் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கப்புறமா ஸோ கேப்ஷன், நம்ம டைப் பண்ண அந்த கேப்ஷன் மற்றவங்களால பார்க்க முடியும். அதனால அது எனபிளே இருக்கட்டும். அதுக்கப்புறமா allow people to download your reels, அதாவது உங்களோட ரீல்ஸை பார்க்குற பார்வையாளர்கள் வந்து உங்களோட ரீல்ஸை டவுன்லோட் பண்ண முடியும், டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணி தான் இங்கே எனபிள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறமா மீடியா குவாலிட்டி, அது நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து குவாலிட்டி வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு கீழே வந்து அப்லோட் அட் ஹையஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு இருக்குல்ல, அது கம்பல்சரியாக எனபிள் பண்ணிக்கோங்க. அது டிசபிளில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற ரீல் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனேயே குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம அப்லோட் பண்ணுற குவாலிட்டிலேயே நம்மளோட ரீல் வந்து அப்லோட் ஆக மாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க இல்லையா. ஸோ அதுக்கு இதுதான் reason, upload at highest quality அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நீங்கள் எனபிளே வச்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்துட்டு ஷேர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான் அந்த வீடியோ வந்து அப்லோட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் ரீல்ஸோட ரீச் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ உங்கள் reels வந்து ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த ட்ரிக் வந்து 100க்கு 200 300% வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? நான் சொல்கிற ப்ராசஸ் படி கரெக்டாக நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட reels வந்து ரீச் கொடுக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்படி பண்ணியும் உங்களோட reels வந்து ரீச் கொடுக்கல அப்படின்னா 100க்கு 200% வந்து ரீச் கொடுக்கும். சப்போஸ் அது இத்தனை இது பண்ணியும் உங்களோட reels வந்து ரீச் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் கண்டென்ட்டை தான் இன்னும் குவாலிட்டியாக பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.